டெல்லியை தொடர்ந்து பீகார் மாநிலம் சிவான் மாவட்டத்திலும் உணரப்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4 புள்ளிகளாக பதிவு. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தலைவிரித்தாடும் ஊழலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். தாதுமணல் கொள்ளை தொடர்பான வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. சட்டப்படியான நடவடிக்கையாகவே விகடன் இணையதளம் முடக்கப்பட்டுள்ளதாக நடுவண் இணையமைச்சர் எல் முருகன் விளக்கம். பணவசதி இல்லாத ஏழை மனுதாரர்களுக்கு இளம் வழக்குரைஞர்கள் தானாக முன்வந்து உதவ வேண்டும் என உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல். வாணியம்பாடி வாரச்சந்தையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கடைகளை திறக்க நடவடிக்கை எடுக்குமாறு அரசுக்கு வணிகர்கள் கோரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கிளாப்பாளையத்தில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் நாராயணன் என்ற முதியவர் கத்தியால் குத்திக் கொலை. பண்ருட்டி அருகே சாலையோரம் அமர்ந்திருந்தவர்கள் மீது மகிழுந்து மோதியதில் துளசி என்ற மூதாட்டி உயிரிழப்பு. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 318 கன அடியாக சரிவு. குடிநீர் மற்றும் பாசனத்திற்காக 500 கன அடி நீர் வெளியேற்றம். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர புதின் மற்றும் ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தகவல்.